நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஊராட்சி செயலர், அதாவது panchayat clerk வந்து தேர்வு, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. எல்லோரும் பதிவு பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, தேர்வு இருக்குமா இல்லை வெறும் இன்டர்வியூ மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு சிலர் அதாவது ஜிஓ படி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்ன வந்திருக்குன்னா, 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை வந்து அடிப்படையாக எடுத்து இன்டர்வியூவில் ஒரு 15 மார்க் கன்வெர்ட் பண்ணி மொத்தமாக 100 மார்க்குக்கு நேர்காணல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் வீடியோவை நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது ஒரு அசம்ஷன். சப்போஸ் இன்கேஸ் இன்டர்வியூன்னு ஒன்று இருந்தால் அதில் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த டாபிக்ஸ்லேருந்து கேட்பாங்க, இல்லை கடைசி நேரத்தில் எக்ஸாம் ஏதாவது வைப்பாங்களா, மேக்ஸிமம் இன்டர்வியூ இருக்கும்னா இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எந்தெந்த டாப்பிக்லேருந்து கேட்பாங்க அப்படின்றத ஒரு முன்னேற்பாடாக இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா, கிராம panchayat செயலாளர், ஊராட்சி செயலர், இதுக்கு வந்து மெயினாக வந்து அது எந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட் பண்ணுது அப்படின்னா panchayat raj. அப்போ நம்ம பேசிக்காக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து panchayat raj சம்மந்தமாக சில அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இதுதான் பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதான் ஃபஸ்ட்டு வந்து இதான் ஒரு பேசிக்காக ஒரு கொஸ்டின்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். இந்தியாவில் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் பின் வருவனவற்றில் எது காணப்படுவதில்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, panchayat செயலர், அதாவது இந்த கிளர்க்குன்ற ஒரு ஜாப்பு. நெக்ஸ்ட்டு பஞ்சாயத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், பஞ்சாயத்தின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருளாளர், பஞ்சாயத்தின் துணைத் தலைவர். இதில் எது வந்து இதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெரியணும். ஒரு பேசிக் வந்து நமக்கு panchayat அப்படின்னா என்ன, தலைவர் இருப்பார், வார்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த வார்டு மெம்பர்ஸுக்குள்ளே ஒரு எலெக்ஷன் நடத்தி துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போது இதில் பொருளாளர் அப்படிங்கிற ஒரு பதவி கிடையாது. ஸோ பேசிக்காக எல்லோரும் வந்து நம்ம கிராம பகுதியை சேர்ந்தவங்களாக தான் இருப்போம் மேக்ஸிமம். ஸோ நம்மளுக்கு அந்த பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து தெரிஞ்சிருக்கணும். தலைவர், வார்டு மெம்பரு, ஊராட்சி செயலர், ஒரு தீர்மானம் எப்படி போடுவாங்க, கிராம சபை கூட்டம்னா எப்படி நடக்கும், அது யார் யாரெல்லாம் எழுதி பங்கு பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கலான்ற ஒரு பேசிக் நீட், ஒரு தகவலை சொல்கிறதுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதுக்கே கேட்பாங்களா அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னது தான் ஒவ்வொரு, அதாவது இந்திய கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு panchayat, கிராம panchayat, இந்தியாவில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் panchayat raj கண்டிப்பாக இருக்கும். ஒரு தலைவர் இருப்பார், வார்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க, clerk இருப்பார். அதில் என்னென்ன யார் யார் இருப்பாங்க, அதோட பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்றதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இது. இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த 73வது அரசியலமைப்பு திருத்தம் இதெல்லாம் வந்து கேட்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்ம மேக்ஸிமம் எல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா அதுக்கு 10th qualification அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கும் 10th qualification தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அரசியலமைப்பு திருத்தம்லாம் நம்ம படிக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா அப்படின்றது கிடையாது. இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறோம். மேக்ஸிமம் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து இதெல்லாம் படிச்சிருப்போம், ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த அமெண்ட்மெண்ட், எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின்படி இதை இணைக்கப்பட்டது, அந்த அப்படி இணைக்கப்பட்டது முதல் முதல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க, செயல்படுத்தினாங்க, ராஜஸ்தான். அப்போ அந்த மாதிரியான சில பேசிக் விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை இப்போ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 73 மற்றும் 74, 73வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து கிராம panchayat தொடர்பானது, 74வது நகர்ப்பகுதி அது சம்பந்தமானது. இப்போ ஒவ்வொருத்தவங்களோட ரோல் அப்படி என்ன அப்படிங்கிறத இதில் நம்ம தெளிவாக காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ panchayat செயலர், இப்போ clerk அப்படின்றது என்ன அப்படின்னா, panchayat செயலர் என்பது panchayat raj அமைப்பின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி அல்ல, அது நியமிக்கப்பட்ட நிர்வாக பங்கு. இப்போ எப்படி அப்படின்னா, இப்போது நிர்வாக பங்கு, அதாவது அவர் பிடிஓ ஆஃபீஸ், அவர் அரசு அதிகாரியாக செயல்படுவார், அவர் அரசியல் தொடர்பான ஒரு நபர், அந்த மாதிரி இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்தின் செயல்பாடு மற்றும் நிர்வாகத்திற்கு உதவுவதற்காக பொதுவாக மாநில அரசால் panchayat செயலர் நியமிக்கப்படுகிறார். முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மூலயமா தான் இவரை வந்து நியமனம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. panchayat செயலர் நிர்வாக நோக்கங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மாநில அரசுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறார். அதாவது அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், வார்டு மெம்பர்ஸு, அவங்களுக்கெல்லாம் ஒரு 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 அரசு அதிகாரி, ஒரு முகவர், அதாவது ஒரு இடை, அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு ஆளுநர் வந்து எப்படி ஒரு முதல்வருக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி செயலர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவர், வார்டு மெம்பர் அவங்களுக்கும் இந்த பிடிஓ ஆஃபீஸ், ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரி அவங்களுக்கும் ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்த்து தான் இது எந்தெந்த அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வந்தாங்க, அதோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். காந்தியடிகள் வந்து சொல்லியிருக்காரு, இந்தியாவின் உயிர் நாடி வந்து கிராமம்தான். அப்போ அந்த கிராம panchayat, அது கிராம அளவில் வந்து அரசியல் அதிகாரத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்தியா வந்து அதிகாரத்துவம் பெற்று வல்லரசாக மாறும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து காந்தியடிகள் வந்து கணிச்சிருப்பார், அதை சொல்லியிருப்பார். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கிராம பஞ்சாயத்துன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கொஸ்டின் எப்படி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த ஆன்சர், அதாவது நான் ஆன்சர் மேபி சொல்லிடுறேன், சொல்லாத ஆன்சருக்கு நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் panchayat raj அமைப்பில் உள்ள 3 நிலைகள் அல்லது அடுக்குகளை பின் வருவனவற்றில் எது சரியாக குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆர்டர் பண்ண சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிராம சபை, நகராட்சி மன்றம், கண்டோன்மெண்ட் வாரியம் அப்படின்ற மாதிரி இதில் வந்து எது வந்து அடிப்படை ஆரம்பத்துலேருந்து, அதாவது ஏறு வரிசை இறங்கு வரிசை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இப்போ எது வந்து ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி கிராம panchayat அளவில் எது எது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கிராம panchayat தொகுதி சட்டமன்றங்கள், சட்டமன்றம் பெருசு, மாநில சட்டமன்றம் அதெல்லாம் இதில் வராது. அப்போ கிராம panchayat, நகராட்சி, மாவட்டம் இது வருமா? இதுவும் வராது. அப்போ கிராம panchayat, வட்டார சமிதி, ஜில்லா பரிஷத், அதாவது கிராம panchayat கிராம லெவலு, வட்டாரன்றது ஊராட்சி ஒன்றிய அளவு தாலுக்கு லெவலு, நெக்ஸ்ட்டு ஜில்லா மாவட்ட அளவில் வரும். அப்போ ஆப்ஷன் 4 தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இது அந்த கேள்விக்கான விளக்கம் தான் இது. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிராம சபை. கிராம சபை பற்றி நம்ம எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிட்ருக்கணும். கிராம சபை அப்படிங்கிறது என்னென்னா, இது ஒரு கிராமத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாக்காளர்களையும் உள்ளடக்கிய ஒரு பொது கூட்டமாகும். இதில் அந்தந்த கிராமத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு panchayat raj அமைப்பின் அடித்தளமாக செயல்படுகிறது, அடித்தளமாக தான் செயல்படுகிறது, அந்த ஒரு அடுக்காக செயல்படவில்லை. அப்புறம் நம்ம பார்த்தோம்ல கிராம லெவலு, வட்டார லெவலு, மாவட்ட லெவல், அந்த மாதிரி தான் அந்த மாதிரிலாம் இது வந்து ஒரு அடுக்காக நம்ம எடுத்துக்கல கிராம சபையை. panchayat raj அமைப்பின் அடித்தளம் கண்டிப்பாக அந்த ஊரில் ஒரு கிராம சபை இருக்கும். இப்போ வருஷத்துக்கு வந்து 6 தடவை கிராம சபை நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது முன்னாடி வந்து 4 தடவை தான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது இண்டிபெண்டன்ஸ் ரிப்பப்ளிக்கு மே 1, அதை விட்டிங்கன்னா அக்டோபர் 2, 4 தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ எக்ஸ்ட்ரா 2 நாள் ஆட் பண்ணி மொத்தம் 6 நாட்களாக கிராம சபை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா 2 நாள் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின். இப்போ வந்து panchayat raj அப்படின்றது எத்தனாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 73வது மற்றும் 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டம், ஆப்ஷன் 4 தான் அதுக்கு ரைட்டான ஆன்சரு. அதுக்கான விளக்கம் இது கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதுலேருந்து தான் கேட்பாங்க அப்படின்றது எந்த ஒரு நிச்சயமும் கிடையாது. இன்டர்வியூவில் இதை பற்றி கேட்டால் நம்ம தாராளமாக பதில் சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரசியலமைப்பில் அந்த panchayat raj அமைக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழுக்கள். பல்வந்த் ராய் மேத்தா குழு 1957, அசோக் மேத்தா குழு 1977. இதில் வந்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது வரணும், பல்வந்த் ராய் மேத்தா குழு தான் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குன ஒரு குழு. மெயினாக பல்வந்த் ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, GVK Rao committee, LM Singhvi committee, இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் மாநில நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் மாநில நிதியிலிருந்து மானிய உதவி பெற உரிமை உண்டு. அப்போது ஒரு கிராம panchayat வந்து செயல்படணும் அப்படின்னா அதுக்கு நிதி எங்கேருந்து வருதுன்னா ஒவ்வொரு மாநில அரசும் மாநில நிதி ஆணையத்தின் பரிந்துரையின்படி தான் மானியத்தை வழங்கும். அமௌண்ட், அதாவது மணி, ஏதாவது அவங்க ஒர்க் பண்ணணும், ரோடு போடணும், இல்லை ஏதாச்சும் லைப்ரரி கட்டணும், பூங்கா அமைக்கணும் அப்படின்றதுக்கான செலவுகளுக்கு மாநில நிதி ஆணையத்தின் பரிந்துரையின்படி மாநில அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கிராம panchayat, panchayat சமிதி மற்றும் ஜில்லா பரிஷத் ஆகியவை முறையே கிராம panchayat என்ற பெயரில் கிராம panchayat நிதியாகவும், panchayat சமிதி என்ற பெயரில் panchayat சமிதியாகவும், கவுன்சில் என்ற பெயரில் ஜில்லா பரிஷத் நிதியாகவும் நிதியை வைப்பு கணக்குகளில் டெபாசிட் செய்கின்றன. இதை தவிர்த்துட்டு கிராம ஊராட்சிக்கு வேறு எந்தெந்த வகையில் வந்து வருமானம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா water tax, property tax, professional tax, commercial tax, இந்த மாதிரியான வரிகள் விதிக்கிறாங்க. அப்புறம் முத்திரை தீர்வை, பத்திரப்பதிவு ஏதாவது நடந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு அந்தந்த ஊராட்சிக்கு கமிஷன், அதாவது கமிஷன்ன்றதை விட ஒரு ஒதுக்கீடு ஒதுக்கி செய்வாங்க பணம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம், மாநில நிதி ஆணையங்கள், இதை பற்றி வந்து ஓரளவு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஸ்டின், பின் வருவனில் இந்தியாவில் panchayat raj முறையை கொண்ட முதல் மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன். ஸோ இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வீடியோ கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் திருத்தங்கள் எது panchayat raj அமைப்புக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்குகிறதுன்னு கேட்டிருக்காங்க. 73வது திருத்தம் தான். அதே மாதிரி வந்து நான் அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கிய குழு அப்படின்னு கேட்பாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா LM Singhvi குழு, அதுதான் வந்து அரசியலமைப்பு அங்கீகாரத்தை வழங்க பரிந்துரை செய்த குழு. இப்போ panchayat சமிதியில் தலைமை அதிகாரி யார்? இப்போ panchayat சமிதியில் இப்போ ஒரு கிராம பஞ்சாயத்தில் தலைமை அதிகாரி யார் அப்படின்ற மாதிரி விஷயம் கேட்டிருக்காங்களா? கிராம நிர்வாக அலுவலரா, வட்டார வளர்ச்சி அலுவலரா, கணக்காளரா, அலுவலக கண்காணிப்பாளரா?
இதில் பார்த்தீங்க அப்படின்னா panchayat சமிதின்னு வந்துட்டாலே அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறவங்க தான் வந்து வருவாங்க. இப்போ விஏஓ அப்படின்னு கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்றவர் விஏஓ, அவர் வந்து ரெவன்யூ வருவாய்த்துறையின் கீழே வந்து வருவார். அவர் இதில் சம்மந்தப்பட்டவர் கிடையாது, கணக்காளரும் கிடையாது, அலுவலக கண்காணிப்பாளரும் கிடையாது. பிடிஓ தான் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் தலைமை அதிகாரி. அப்போ அவர் தான் panchayat சமிதியின் தலைமை அதிகாரியாக செயல்படுவார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதுக்கு ரிலேட்டடாக வந்து நீங்கள் ஏதாச்சும் கொஷின் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்டர்வியூன்னும் போது ஓரலாக கேட்கலாம். ஒரு கொஷின் நம்ம அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது நம்ம சொல்கிற ஆன்சர்லேருந்து அடுத்தடுத்த அடுத்த அடுத்த கொஷின்ஸ் வந்து ரைஸ் பண்ணிகிட்டே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்த நம்ம கேதர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதுதான் வரும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம எப்படி ஒரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, எடுத்த உடனே உங்களை பற்றி இன்ட்ரோ கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒன்றும் இல்லை, உங்கள் ஊரில் வந்து எத்தனை வார்டு மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்றத கேட்கலாம். அதில் எத்தனை பேர் வந்து எந்த ரிசர்வேஷனில் இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து வைஸ் பிரசிடெண்ட் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். கிராம சபை கூட்டம் வந்து கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்காக சொல்லுங்கன்ற மாதிரி கேட்கலாம். அது ஒரு கொஸ்டின் ஆரம்பித்தா அதுக்கு வர்ற ஆன்சர்லேருந்து அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் வந்து கண்டினியூ பண்ணிட்டு போவாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதை பற்றிலாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டுமே டாபிக்ஸ் கிடையாது, panchayat raj ரிலேட்டடாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற நிறைய சட்டத்திட்டங்கள், பேசிக்கான அடிப்படை சில விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் தேர்ந்தெடுத்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.